வணக்கம். கவிதையுடன் இரா விஜயகெளரி. பாரதியை தேடினேன். உரிமை குரல் தொடுத்து அவன் உள்ள கமலம் தொட்டு திண்ணிய மொழி துளைத்து தீர்க்கமாய் கவிதை தந்தான். உரிமை குரல் தொடுத்து அவன் உள்ள கமலம் தொட்டு திண்ணிய மொழி துளைத்து தீர்க்கமாய் கவிதை தந்தான். நானுடா நிமிர்ந்தெழுந்து நாளை நம் மாதர்தம் நிலை விழிக்க வேளமாய் முழங்கி நின்றான். குரல் வேங்கையாய் சீறி பாய்ந்தான். நானுடா நிமிர்ந்தெழுந்து நாளை நம் மாதர்தம் நிலை விழிக்க வேளமாய் முழங்கி நின்றான். அன்று வேங்கையாய் சீறி பாய்ந்தான். வறுமையின் சிறைப்பிடிக்குள் அவன் சொற்கள் வசப்பட்டு தொலையவில்லை. மீறியே எழுந்து சப்பி எங்கள் உதிரத்துள் தமிழ் வரைந்தான். வறுமையின் சிறைப்பிடிக்குள் அவன் சொற்கள் வசப்பட்டு தொலையவில்லை. மீறியே எழுந்து சப்பி எங்கள் உதிரத்துள் தமிழ் வரைந்தான். மனையவள் தோள் அணைத்து வாழ்வு இனிமைக்கும் இசை பொழிந்தான். அங்கு செழுமையை உணரா மாந்தர் முன்னே சீரினை இழந்து நின்றான். மனையவள் தோளணைத்து வாழ்வு இனிமைக்கும் இசை பொழிந்தான். அங்கு செழுமையை உணரா மாந்தர் முன்னே சீரினை இழந்து நின்றான். வேளத்தால் இறக்கவில்லை அங்கே கைகொடா மா மனிதர் தம்மால் நோயினால் நுடங்கிச் சாய்ந்த பாரதி எங்கே? தேடினேன் தேடினேன். வேளத்தால் இறக்கவில்லை அங்கே கைகொடா மா மனிதர் தம்மால் நோயினால் நுடங்கி சாய்ந்த பாரதி எங்கே? தேடினேன் தேடினேன். இன்றும் கண்டும் காணா மனிதர் நாங்கள். இங்கு பாரதிகள் தோன்ற மாட்டார், பச்சோந்தி இனமே நாங்கள். இன்றும் கண்டும் காணா மனிதர் நாங்கள். இங்கு பாரதிகள் தோன்ற மாட்டார், வெறும் பச்சோந்தி இனமே நாங்கள். உரிமை குரல் தொடுத்து அவன் உள்ள கமலம் தொட்டு திண்ணிய மொழி துளைத்து தீர்க்கமாய் கவிதை தந்தான். நன்றி, வணக்கம்.